முன்னொரு காலத்தில் காட்டுல காக்கா ஒண்ணு வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் இந்த காக்கா ரொம்ப நேரம் பயணம் செஞ்சதுனால தாகமா இருந்தது. அதனால ஒரு இடத்துல நின்னு அந்த இடத்தை சுத்தி தண்ணிய தேடிச்சு. ஆனா ஒண்ணுமே கிடைக்கல. தாகத்தினால காக்கா ரொம்ப பலகீனமா ஆயிடுச்சு. ஆனா நம்பிக்கைய விடாம அந்த காட்டு முழுக்க தண்ணிய தேடி போனது. பறந்து கொண்டே தண்ணிய தேடும் போது ஒரு வீட்டை கண்டுபிடிச்சது காக்கா. அந்த வீட்டுக்குள்ள தண்ணி இருக்கும்னு நினைச்சு காக்கா அந்த வீட்டின் மேல போய் உட்கார்ந்தது. வீட்டுக்குள்ள ஒரு பானைய பார்த்தது காக்கா. உடனே அந்த பானை கிட்ட பறந்து போய் வீட்டுக்குள்ள பாத்துச்சு. ஆனா பானைக்குள்ள ரொம்ப கொஞ்சம் தண்ணி தான் இருந்துச்சு. தண்ணிய பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டது. ஆனா தண்ணி ரொம்ப உள்ள இருந்ததுனால காக்காவால தண்ணிய ஏட்ட முடியல. ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம் காக்காவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த பானைக்குள்ள சில கற்களை போட்டா தண்ணி கண்டிப்பா மேல வரும், அப்போ நான் இந்த தண்ணிய குடிக்கலாம் நினைச்சது காக்கா. அந்த யோசனைக்கு அப்புறம் உடனே கற்களை தேட ஆரம்பிச்சது. பக்கத்துல சில கற்களை கண்டுபிடிச்சது. அந்த கற்களுக்கு பக்கத்துல போய் தன்னுடைய வாயால ஒரு நேரத்துல ஒரு ஒரு கற்களா எடுத்தது. அந்த பானை கிட்ட பறந்து போய் கற்கள்ல பானைக்குள்ள போட்டது. ஆனா தண்ணி கொஞ்சமா மேல வந்தது. ஆனா காக்காவால அதை எட்ட முடியல. நம்பிக்கை விடாம ஒரு கற்களா எடுத்து பானைய நிரப்ப ஆரம்பிச்சுது. ரொம்ப நேரமா கற்களை போட்டதுக்கு அப்புறம் தண்ணி மேல வந்தது. காக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. வயிறு நிரம்ப தண்ணி குடிச்சுது. தன்னுடைய எல்லா நண்பர்களையும் தண்ணி குடிக்க கூப்பிட்டுச்சு. நிறைய பறவைகள் வந்து தண்ணி குடிச்சிட்டு காக்காவுக்கு நன்றி சொல்லிட்டு பறந்து போனது. அதனால குட்டீஸ், இந்த திறமையான காக்கா புத்திசாலித்தனமா யோசிச்சு தனக்கு வேண்டியதை அடைஞ்சது. நீங்களும் ஞானமா சிந்திச்சு செயல்படணும். முன்னொரு காலத்துல கிராமத்துக்கு ரொம்ப தூரத்துல இருக்கிற காட்டுல ஒரு நேர்மையான மரம் வெட்டுற ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு சின்ன வீட்டுல வாழ்ந்து தினமும் கடினமா உழைத்து வந்தாரு. அப்படி இருந்தும் அவனுக்கு சாப்பாட பணமே இல்லாம இளைவியே இருந்தான். ஒரு நாள் ரொம்ப தூரத்துல இருக்கிற ஒரு இடத்துல மரம் வெட்ட போனார். முழு தூரத்தையும் நடந்தே கடந்து ஒரு நல்ல மரத்தை வெட்ட பாத்துக்கிட்டு இருந்தார்.
ஒரு சரியான மரத்தை பார்த்ததும் அதை வெட்ட ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மரம் வெட்டி கொண்டிருக்கும் போது அவர் பிடித்து கொண்டிருந்த கொடரி கை தவறி நதியில விழுந்துச்சு. மரம் வெட்டுபவர் இத பார்த்ததும் அழ தொடங்கினார். என்கிட்ட அந்த ஒரு கொடரி மட்டுமே இருந்தது. இப்ப நான் அதையும் தொலைச்சிட்டேன். இப்ப நான் எப்படி பணம் சம்பாதிப்பேன்? அவர் அழுது கொண்டிருக்கும் போது பக்கத்துல இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. அவர் திரும்பி பார்க்கதும் ஒரு பெண் தெய்வம் நதியிலிருந்து வெளியே வந்தாங்க. நான் தான் இந்த நதியின் தெய்வம். நான் தூங்கி கொண்டிருக்கும் போது ஒரு கொடரி வந்து என் பக்கத்துல விழுந்தது. அது எங்க இருந்து வந்ததுன்னு பார்க்க வந்தேன். அப்போதான் நீ அழுது கொண்டு இருந்ததை நான் பார்த்தேன். என்னாச்சு? மரம் வெட்டுபவர் கண்ணை துடைத்து விட்டு சொன்னாரு, தெய்வமே, தண்ணியில விழுந்த அந்த கொடரி என்னோட இதுதான். நான் ஒரு இளையனவன். நான் சில மரங்களை வெட்டி அதன் மூலமா பணம் சம்பாதிக்கிறேன். இப்போ என் கொடரி தண்ணிக்குள்ள விழுந்ததுனால என்னால இனிமேல் பணம் சம்பாதிக்க முடியாது. என்னுடைய கொடரிய எனக்கு திரும்ப கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி உள்ளவனா இருப்பேன். அப்போது அந்த பெண் தெய்வம் இத கேட்டும் போது தண்ணிக்குள்ள போய் ஒரு பெரிய தங்க கொடரிய வெளியே கொண்டு வந்தாங்க. பெண் தெய்வம் அந்த தங்க கொடரிய மரம் வெட்டுபவர் கிட்ட கொடுத்தான். அவர் அது என்னுடையது இல்லைன்னு சொன்னாரு. பெண் தெய்வம் மறுபடியும் தண்ணிக்குள்ள போய் மரம் வெட்டுபவர் கொடரிய தேட போனாங்க. இந்த முறை ஒரு பெரிய வெள்ளி கொடரிய கொண்டு வந்தாங்க. மரம் வெட்டுபவர் சொன்னாரு, இதுவும் என்னுடையது இல்லை. இப்போ அவரு ரொம்ப சோகமா ஆயிட்டு தன்னுடைய கொடரி திரும்ப கிடைக்கவே போறதில்லைன்னு வருத்தப்பட்டார். பெண் தெய்வம் அந்த மரம் வெட்டுபவருடைய நேர்மைய பார்த்து தண்ணிக்குள்ள போய் ஒரு இரும்பு கொடரியோட வெளியே வந்தாங்க. மரம் வெட்டுபவர் அந்த கொடரிய பார்த்ததும் அவருடைய கொடரின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவனுடைய கொடரிய அவனுக்கு திரும்பி கொடுத்தாங்க. அவன் அந்த பெண் தெய்வத்துக்கு நன்றி சொன்னான். பெண் தெய்வம் அந்த மரம் வெட்டுபவருடைய நேர்மைய பாராட்டி அதற்கு பரிசாக அவனுக்கு அந்த தங்க கொடரியும் வெள்ளி கொடரியும் அவனுக்கு கொடுத்தாங்க. மரம் வெட்டுபவர் அந்த மூன்று கொடரிகளையும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு சந்தோஷமா திரும்பினார். குட்டீஸ், நீங்க எந்த ஒரு காரியம் செய்தாலும் அத நேர்மையா செய்யணும். இதை எப்பவும் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? இன்னும் நிறைய கதைகளுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மந்திர கிணறு. முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்துல அரவிந்துன்னு நில உரிமையாளர் இருந்தாரு. அவர் ரொம்ப ஒழுக்கமான மனுஷன். தினமும் காலையில சேவல் கூவும் போதே எழுந்துடுவார். அப்புறம் அவர் வேலையாட்களை எழுப்பி அவங்கள நிலத்துல வேலை செய்ய அனுப்புவார். சந்திரையா மற்றும் சூரி புதுசா வேலைக்கு சேர்ந்தவர்கள். ஆனா அவங்க ரொம்ப பெரிய சோம்பேறிகளா இருந்தாங்க. தினமும் எழுந்து வேலைக்கு போவதே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. தினமும் ரெண்டு பேரும் ஒரு கிணற்றுக்கு பக்கத்துல தான் தூங்குவாங்க. அப்ப ஒரு நாள் சந்திரையா சொன்னாரு சூரி கிட்ட, தினமும் காலையில எழுந்து வேலைக்கு போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்குடா. நானும் அப்படிதான் யோசிக்கிறேன் சந்திரையா. ஆனா நம்ம என்ன பண்றது? எவ்வளவு சீக்கிரம் சேவல் கூவினதும் நில உரிமையாளரும் எழுந்து நம்மளையும் எழுப்பி விட்டுறாரு. நில உரிமையாளர் அவங்க ரெண்டு பேரையும் தினமும் பார்த்து அவங்க குணங்களையும் கவனிச்சாரு. கடைசியா அவர் அந்த ரெண்டு பேருக்கும் ஒரு பாடம் கத்து கொடுக்கணும்னு முடிவு செய்தாரு. ஒரு நாள் அந்த ரெண்டு பேரும் கிணற்றுக்கு பக்கத்துல தூங்கி கொண்டிருக்கும் போது கிணற்றுக்கு அடியிலிருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. சூரி, இன்னும் எவ்வளவு நேரம் தூங்குவ? எழுந்து உன் வேலைய போய் பாரு. சூரி தூக்கத்துல இந்த குரலை கேட்டு திடீர்னு எழுந்தான். அவ பக்கத்துல பார்த்தப்போ சந்திரையா தூங்கிட்டு இருந்தாரு. அதனால அந்த குரல் எங்க இருந்து வருதுன்னு அவனுக்கு தெரியல. ஏதோ கெட்ட கனவுன்னு நினைச்சு மறுபடியும் தூங்கிட்டான். அதுக்கு அடுத்த நாள் மறுபடியும் ரெண்டு பேரும் கிணற்றுக்கு பக்கத்துல தூங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முறை சந்திரையாவுக்கு அதே குரல் கேட்டுச்சு. சூரிய போல அவனும் திடீர்னா எழுந்தான். சுத்தி பார்த்தான். எதுவும் இல்ல. அவ பக்கத்துல சூரியும் அசந்து வேகமா தூங்கிட்டான். அடுத்த நாள் கிணற்றுக்கு பக்கத்துல தூங்கும் போது அந்த ரெண்டு பேருக்கும் ரொம்ப மோசமான ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் ரொம்ப பயத்தோட எழுந்து ஒருத்தர ஒருத்தர் பார்த்து கொண்டாங்க. ஏ சூரி, உனக்கும் அந்த சத்தம் கேட்டுச்சா? ஆமாடா, நான் ரொம்ப பயந்துட்டேன். அது ஒரு கெட்ட கனவே இல்ல. அந்த சத்தம் இந்த கிணற்றுக்குள்ள இருந்துதான் வருது. நான் வேலைக்கு கிளம்புறேன், உனக்கு வேணும்னா நீயும் வா. நில்லடா, நானும் உன்னோட வரேன்.
அந்த நாள் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கடினமா நிலத்துல வேலை செஞ்சாங்க. அன்னைக்கு மதியம் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் மதிய சாப்பாடுக்காக நில உரிமையாளர் கிட்ட வந்தாங்க. அந்த ரெண்டு பேரும் சாப்பிட உக்காந்த போது அவங்களோட முகம் ரொம்ப பயத்தோடவும் கவலையோடவும் இருந்துச்சு. நில உரிமையாளர் அவங்க முகத்தை பார்த்து என்ன ஆச்சுன்னு கேட்டாரு. சந்திரையா மற்றும் சூரி அவங்க கேட்ட அந்த மோசமான சத்தத்தை பத்தி சொன்னாங்க. நில உரிமையாளர் இத கேட்டு சத்தமா சிரிச்சாரு. அது ஒரு மாயமும் இல்ல, கனவும் இல்ல. நான் நீங்க ரெண்டு பேரும் சோம்பேறியா இருக்கிறத கவனிச்சேன். உங்களுக்கு ஒரு பாடம் கத்து கொடுக்கணும் தான் நினைச்சேன். நான் தான் கிணற்றுக்கு அந்த பக்கமா உக்காந்து அந்த பயங்கரமான சத்தங்களை ஏற்படுத்தினேன். இப்போ உங்களுக்கு புரியுதா? இப்போலேருந்து உங்க சோம்பேறித்தனத்தை தள்ளி போட்டுட்டு உங்க வேலைகளை ஒழுங்கா செய்யுங்க. அப்போலேருந்து சூரி மற்றும் சந்திரையா அவங்க சோம்பேறித்தனத்தை விட்டு விட்டார்கள். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கடினமா நிலத்துல உழைச்சு அவங்க வாழ்வதற்கு தேவையானதை சம்பாதிச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.